Dia booster sugar level control பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். மூணே நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் தோட்டத்திலே எங்களுடைய மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் நடக்க இருக்கிற மகளிர் சங்க மாநாடு குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மிகப்பெரிய அளவிலே மாநாடு ஐந்து லட்சம் மகளிர்களை திரட்டி ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்த வேண்டும் என்று அதற்கான வழிமுறைகளை ஐயா அவர்கள் எங்களுக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த எல்லா மாவட்டம் தமிழ்நாடு எப்படி இளைஞர் பெருவிழா மாநாடு ஒரு தமிழ்நாடே பேசப்பட்டது ஒரு பதினைந்து லட்சம் இளைஞர்களை வைத்து, அதே மாதிரி இந்த மாநாடு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில் ஐந்து லட்சம் மகளிர், எதுனா மகளிருக்கான உரிமை காவலர்னா அது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில் அந்த மாநாடு பூம்புகாரில் நடக்க இருக்கிறது. அதற்கான ஒவ்வொரு மாவட்டமும் எப்படி எவ்வளோ பேர் வரணும், மஞ்சள் சீருடையிலே மஞ்சள் சேலை அணிந்து பெண்கள் வர வேண்டும், அதற்கான ஏற்பாடுகள் செய்வது குறித்து ஐயா அவர்கள் எங்களுக்கு ஆலோசனை சொன்னார்கள். அதை வந்து எங்கள் மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், மாநில பொறுப்பாளர்லாம் அவங்க ஊரில் போய் அந்த ஒன்றிய செயலாளர் கூட்டத்தை கூட்டி அந்த செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி ஐயா அவர்கள் கட்டளையின்படி மிகப்பெரிய அளவில் அது வெற்றி மாநாடாக அமைத்துக் கொடுப்போம். ஆமாம், அது வந்து எங்கள் பொறுத்த வரைக்கும் எங்க ஒரு கடவுள், நாங்கள் தான் சொல்கிறோம், முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், கடவுள் வாழும் கோவில், என்னுடைய குலதெய்வம் வாழும் கோயில், ரெண்டரை கோடி வன்னிய மக்களுடைய காவல் தெய்வம் மருத்துவர் ஐயா. வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து சமுதாயத்துக்குமான தலைவர்னு சொல்லியிருக்கிறோம். வந்தோம். இன்னைக்கு ஐயாவே என்னை கூப்பிட்டு எப்போ உன்னை துணை பொதுச் செயலாளர் போகிறாங்கும் போது என்னால் சார் சார் இணை பொதுச் செயலர் பண்ணிக்கணும், இணை பொதுச் செயலாளர், ஏன்னா முதல்ல இணை பொதுச் செயலாளர் இருந்தேன். இன்னொன்றுங்க, என்னை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஒன்பதிலே வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு இருக்கும் பொழுது Salem மாநகரத்தில் வன்னியர் சங்கத்தினுடைய நகர செயலாளர், மாநகரம் கிடையாது, நகர மாணவனுடைய செயலாளராக நானும் ரத்தனம் இவர் தலைவராகவும் ஐயா போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். அன்றிலிருந்து இன்று வரையிலே எனக்கு வந்து மாணவரணி செயலாளர், மாவட்ட மாணவரணி செயலாளர், மாநில மாணவரணி தலைவர், மாநில மாணவரணி செயலாளர், மாநில இளைஞரினுடைய தலைவர், மாநில இளைஞனுடைய செயலாளர், துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், இவை எம்எல்ஏ, மேயருக்கான வேட்பாளர் உள்ளிட்ட ஆறு முறை தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட ஆறு முறை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு, இப்படி பல வாய்ப்புகளை தந்த எங்களுடைய குலதெய்வம் இன்றைக்கு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இணை பொதுச் செயலாளர் பதவி ஏற்று நீ செயலாற்ற வேண்டும், நான் சொல்கிற வேலையை செய்யன்னு சொன்னாங்க. அதை தவிர இந்த தொண்டனுக்கு, இந்த சாதாரண தொண்டனுக்கு எங்கள் ஐயா ஒரு கொடுத்த வரமாக தான் நான் கருதுகிறேன். அவர் என்ன சொன்னாலும் உயிரை விடுனாலும் அதை விடுவதற்கு தயாரான ஒரு முதன்மை தொண்டனாக ஐயா காலடியில் இருப்பேன்.
இளைஞர் இளைஞர் மாநாடு மிகப்பெரிய வெற்றியை தந்தது anbumani ramadoss தலைமையில்.
ம்
இந்த மகளிர் மாநாட்டுக்கு anbumani ramadoss அழைக்க அழைக்க தலைமையில் ஏற்பார்.
கட்டாயங்க, கட்டாயம் அழைப்பு விடுப்பாங்க. என்ன இப்படி போய் சொல்லுங்க? அது ஏங்க எங்கே நான் தான் முன்னன்றுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருபெரும் கண்கள், ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு வேணும்னு சொல்கிறீங்க? ரெண்டு கண்ணு, ஐயா ஒரு கண்ணு, சின்ன ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணு எந்த கண்ணை குத்திக்கலாம்னு சொல்லுங்கள். ரெண்டு பேரும் வேணும், விரைவாக இணைய வேண்டும், இணைவார்கள், மிக விரைவாக இணைவார்கள். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்கிற தேர்தல் என்பது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கைகாட்டுகிற திசை நோக்கி அந்த வெற்றி கூட்டணி அமையும். அந்த அளவுக்கு திட்டமிட்டு செயலாற்றுவார்கள்.
இல்லை இப்போ ஐயா ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே இருக்கிற நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களுக்கு தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவி தேர்தலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ம் அது சார், கூட்டத்தில் நடந்த கூட்டத்தில் நடந்த செய்திகளை நாங்கள் சொல்ல முடியாதுங்க.
இல்லை, ஐயா சொன்னது தான்.
இல்லை இல்லையா, அதான் ஐயா கூட்டத்தில் நடந்த செய்திகளை ஐயா எங்கள்கிட்ட உத்தரவுகள் அனைத்தையுமே பத்திரிகை நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாது. எதெல்லாம் சொல்லணுமோ அதை தான் சொல்ல முடியும்.
இல்லை, அப்புறம் அப்போ வந்து anbumani வந்து வேறொரு அணியாக தானே பார்க்குறாங்க.
ஆ அதெல்லாம் அணியே இல்லை, இதில் எல்லாமே ஒன்று தாங்க. என்னுடைய மருத்துவர் ஐயா அவர் ஐயாங்க இப்போ சின்ன என்ன சொல்கிறாருங்க, ஒரு ஒரு கூட்டத்துலேயும் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிற பணிகளை செய்வேன்னு தானே சொல்கிறாரு. அதாவது தப்பாக சொல்கிறாரு. அது வந்து பேசி மிக விரைவாக நல்ல சுமூக தீர்வு எட்டப்படும், எட்டுவார்கள். எங்களுடைய தலைவர் தியாகச்சம்மல் அவருக்கு ரொம்ப மல்டிபிள் உடம்பு உடல் ரீதியாக தலையில், முதுகுத்தண்டில், லங்ஸு, லிவரு, ஹார்ட்டு உள்ளிட்ட அனைத்து இடங்கள்லையும் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஓய்வே எடுக்காமல் சுற்றிக்கிட்டு இருந்தனால அந்த அந்த மாதிரியான ஒரு ப நோய் இப்போ வந்து ஒரு பத்து நாளாக அப்போல்லோ வானகரம் அப்போல்லோவில் இருக்கிறாரு. அந்த நான் வந்து என்னுடைய உடலை கொஞ்சம் சரி பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா நம்ம ஒரு இளைஞருங்கிறதுனால அப்படி தான், நான் ஒரு இளைஞன் தான் நான் வந்துட்டோம். அவர் வந்து ஐயா எங்களுடைய தலைவர் அண்ணா, எங்கள் கௌரவ தலைவரை பொறுத்தவரையில் ஒரு எழுபத்தி ரெண்டு வயது இளை இளைஞர். அவர் வந்து கொஞ்சம் இன்னும் ஓய்வு, இன்னும் ஒரு பத்து நாள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவரும் இணைந்து இந்த மாநாட்டு பணிகளை வேகம் எடுப்போம். அந்த தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தஞ்சை அந்த இந்த டெல்டா பகுதியைச் சேர்ந்த அவங்களை ஏற்பாடுகள் செய்கிறத பற்றி ஐயா ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள்
அந்த அடிப்படையில் மிக வேகம்.
உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றீங்க. திரு anbumani ramadoss உங்களோட நலன் கூட விசாரிக்கல, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. அவருக்கு பல வேலைகள் இருக்கலாம், மறந்துருக்கலாம்.
ஒரு எம்எல்ஏ இருக்கிற அஞ்சு எம்எல்ஏ அந்த கட்சியில்.
அதெல்லாம் அதெல்லாம் நன்றி, ரொம்ப நன்றி.